ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நெய் தான் ரெடி பண்ண போகிறோம். நெய் வந்து வீட்டிலே எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் என்னுடைய வீடியோவில் வந்து போட போகிறேன். வாங்க, நெய் செய்யறதுக்கு வந்து பால் ஏடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 டப்பாவில் வந்து பால் ஏடு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம நெய் செய்ய போகிறோம். அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு ஏனத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு டைம் நெய் செஞ்சுருக்கிறேன். இது ரெண்டாவது டைம் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அதனால் வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் நெய் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நமக்கு நெய் செய்கிறதுக்கு இவ்வளோ பால் ஏடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி நெய் செய்ய போகிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? இதை முதல்ல வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். ஏன்னா ஐஸ் கட்டி போட்டு தான் அரைக்கணும். ஐஸ் தண்ணியோ அல்ல ஐஸ் கட்டியோ இதில் கொஞ்சம் நம்ம மிக்சி ஜாருங்க, மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் நம்ம மிக்சியில் முதல்ல அரைச்சிக்கலாம். இப்படி போட்டு இதில் ஐஸ் வாட்டர் ஊற்றணும். ஐஸ் கட்டி 2 போடுறேன். ஐஸ் வாட்டர் வந்து ஊற்றுறேன். ஊற்றி இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துடலாம். நல்லா கொஞ்சம் நேரம் அரைக்கணும். அப்போ தான் வந்து தண்ணி தனியாக அந்த வெண்ணெய் தனியாக வரும். அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிருக்கிறோம். இதை அரைச்சி போடுறது கூட நம்ம ஐஸ் வாட்டரில் தான் போடணும். அந்த ஐஸ் வாட்டரை ஊற்றி வச்சுருக்கிறேன். அப்படி போடும்போது அது நமக்கு வெண்ணெய் எல்லாம் தனியாக வந்துடும். பாருங்கள், எல்லாமே இதுக்கு நம்ம ஐஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தனியாக வந்துடும். நம்ம இதே போல் தனியாக வந்து எல்லாமே எடுக்கணும். மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாம். இப்படி தாங்க நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த பிறகு இப்படி தான் வரும். நம்ம இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதே போல் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஐஸ் வாட்டரில் தான் நம்ம அரைக்கிறதும், ஐஸ் வாட்டரில் தான் அரைக்கணும். நம்ம அதில் எடுத்து ஊற்றுறதும் ஐஸ் வாட்டரில் தான் ஊற்றணும். அப்போ தான் வந்து நெய்யெல்லாம் திரண்டு வரும். அப்படி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வந்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஜாரில் எடுத்தது இதுதான். ரெண்டாவது மீதி இருக்கிறது எல்லாமே நான் வந்து அரைச்சிட்டு காமிக்கிறேன். மிக்சியில் வந்து அதை நம்ம அரைச்சி எடுத்தோம். அதை அரைச்சி தட்டில் வச்சோம் இல்லையா, அதையெல்லாம் வந்து இதை உருண்டையாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து நம்ம ஐஸ் கட்டி தான் ஐஸ் தண்ணியில் தான் போடணும். அப்போ தான் உருண்டையாக இருக்கும். தனியாக எடுத்து வச்சிங்கன்னா கரைஞ்சிடும். அப்படியே அரைச்சி அரைச்சி ஒரு ஐஸ் தண்ணியில் ஊற்றி மறுபடியும் அதை எடுத்து மறுபடியும் ஒரு ஐஸ் தண்ணியில் தான் நம்ம போட்டு வச்சு அரைக்கிற வரைக்கும் அதில் தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து வெண்ணெயெல்லாம் எடுத்து வச்சு இப்போ வானலில் வச்சு காய்ச்சிடலாம். நம்ம வந்து எல்லாத்தையுமே அரைக்கலை, மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் பாதி தான் அரைச்சேன். இன்னும் எல்லாத்தையுமே அரைச்சி நான் நிறைய காய்ச்சினேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே அரைக்கல, பாதி தான் அரைச்சேன். இன்னும் பாதி இருக்குது. அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதை மட்டும் நெய்யாக காய்ச்சிக்கலாம். நம்ம நெய் வந்து வருது பாருங்க. பாருங்க, நம்ம நெய் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்களும் இதே போல் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். பால் ஏடுலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நல்லா சேமித்து வச்சு இந்த மாதிரி மிக்சியில் ஐஸ் கட்டி போட்டு அரைச்சி இந்த மாதிரி காய்ச்சி பாருங்கள். ஒரிஜினல் நெய் மாதிரியே இருக்கும். வருது பார்த்தீங்களா நெய், ஒரிஜினல் நெய் மாதிரியே இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அங்கே நம்ம நெய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அந்த பால் ஏடுலாம் கொஞ்சம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி பொன் நிறமாக வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம நெய்யை நல்லா காய்ச்சணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம நெய் வந்து ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணால் முருங்கைக்கீரை போடுவாங்க, இல்லைன்னா உப்பு கல் போடுவாங்க. இந்த நேரத்தில் நைட் நேரத்தில் நான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் என்னால் போய் முருங்கைக்கீரை பறிக்க முடியாது. ஆனால் நம்ம உப்பு கல் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறுனா தான் நமக்கு வந்து நெய் வந்து தெரியும். நான் ஆற வச்சு காமிக்கிறேன். ஆறிடுது. இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கணுங்க. வடிகட்டி இதில் ஊற்றி காமிக்கிறேன்.
ஒரு லிட்டர் நெய் வந்து 800 ரூபாய் விற்கிது. நான் இப்போலாம் வந்து நெய் வாங்க ஆரம்பத்தில் நாங்கள் நெய் வந்து வாங்குவோம் 1/2 லிட்ரு 400 ரூபான்னு சொல்லிட்டு. இப்போலாம் நாங்கள் வாங்குறதில்ல. ஏன்னா நானே வந்து வீட்டில் நெய் வந்து இதே போல் காய்ச்சி எடுத்துக்குவேன். எங்கள் வீட்டில் மாடு வந்து மாட்டுப்பால் எங்கள் ஊரில் கிடைக்கும். கிராமன்றதால மாட்டுப்பால் எங்கள் ஊரில் கிடைக்கும். நாங்கள்லாம் மாட்டுப்பால் தான் வாங்குவோம். தோசை ஊற்றி நாம் செஞ்ச நெய்யை ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குதுங்க. நம்ம கடையில் வாங்குகிற நெய் மாதிரியே அதில் தோசையில் விழும்போது நல்ல மணமாக இருக்குது. நீங்களும் பால் ஏடை எடுத்து வச்சு இதே போல் வீட்டிலே செய்யுங்க. ஒரு லிட்ரு நெய் வந்து 800 ரூபாய் விற்கிது. நாமளே செஞ்சு நாமளே தயாரித்த எந்த பொருளாக இருந்தாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அருமையாக தோசை ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாமா? நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம மட்டன் குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெய் ஊற்றி சுட்ட தோசை எப்படின்னு பார்க்கலாமா? மட்டன் குழம்புக்கும் தோசைக்கும் செம்ம அருமையாக இருக்குது. நம்ம நெய்யை ஊற்றி சுட்டுருக்கோம் இல்லையா, இன்னும் நல்லா அருமையாக இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.